Garuda Puranam. நம்ம எல்லாருக்கும் garuda puranam பத்தி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கலாம். ஆனா கண்ணம்மாக்கு என்னவோ அந்நியன் படம் மூலமாதான் இந்த கும்பி பாகம், கிருமி போஜனம், கருட புராணம்லாம் தெரியும். அப்போ இந்த கருட புராணத்துல இருக்கிறதெல்லாம் உண்மையா? நம்ம செய்யக்கூடிய சின்ன தவறுக்கு கூட பெரிய தண்டனைகள் இருக்கா? யார் எழுதினது இந்த garuda puranam? அப்படி என்னென்ன தண்டனைகள்லாம் இந்த கருட புராணத்துல இருக்கு? சில சுவாரஸ்யமான தகவலை கண்ணம்மா கூட இன்னைக்கு இந்த பதிவுல தெரிஞ்சுக்கலாம். பறவைகளோட அரசரும் திருமாலுடைய வாகனமான கருடருக்கு ஏகப்பட்ட சந்தேகங்கள் வந்துச்சு. இந்த சந்தேகத்தை எல்லாம் தீர்க்கறதுக்காக திருமால் எடுத்துரைக்கப்பட்டதுதான் இந்த garuda puranam. கருடர் மனித பிறவிய பத்தி நிறைய சந்தேகங்களை கேட்டிருக்காரு. பிறப்பு, இறப்பு, தானம், தர்மம், தவம், சடங்கு, மனிதனுடைய கர்மாக்கள், நரகம், சொர்க்கம், மறுபிறப்புன்னு பல விஷயத்த இந்த garuda puranam மூலியமா தெளிவுபடுத்திக்க முடியும். மனிதன் இறந்த பிறகு ஆன்மா என்ன ஆகும் அப்படிங்கிற கேள்விக்கு பதில் என்னவோ இப்ப வரையும் அமானுஷ்யமான பதில்தான். அத தெரிஞ்சுக்கணும்னா கருட புராணத்தை முழுமையா படிச்சா தெரிஞ்சுக்கலான்னு சொல்லுது பல இதிகாசங்கள். மனிதனுடைய தவறு எல்லாத்துக்குமே தண்டனை உண்டு. இது கருடனோட கேள்விக்கு திருமால் கொடுத்த பதில்தான். தவறு செய்யாதவங்க அப்படின்னு இந்த உலகத்துல யாருமே இல்ல. நம்மளே தெரியாம ஒரு சின்ன தவறாவது கண்டிப்பா நம்மளுடைய வாழ்க்கையில செஞ்சிருப்போம். நம்ம செஞ்ச தவறு எல்லாத்தையுமே சித்திரகுப்தர் அவருடைய நோட்ல குறிச்சு வச்சிருப்பாரு. அத பார்த்துதான் நம்ம இறந்த பிறகு யம தூதர்கள் நம்மள அல்லேக்கா தூக்கிட்டு போய் எல்லா தவறுக்கான தண்டனையையும் கொடுத்து நிறைவேற்றுவாங்களாம். இதெல்லாம் படத்துல பாக்குற மாதிரி இருந்தாலும் உண்மையாவே இது எல்லாம் இருக்குன்னு சொல்லுதுதான் இந்த புராணம். இறந்த பின்னாடி சொர்க்கத்துக்கு போவோம் அப்படின்னா சந்தோஷப்படலாம். சின்ன சின்ன தவறுக்கு கூட நம்மளுடைய பாவ கணக்குகள் அதிகமா இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா நரகத்துக்கு தான் போவோம்னு இந்த garuda puranam படிச்ச உடனேயே கண்டிப்பா தெரிஞ்சுக்கலாம்னு நினைக்கிறேன். பிற பொருள் மேல ஆசைப்பட்டு யாருமே தெரியாத நேரத்துல அந்த பொருளை திருடுனா அதுக்கு கூட தண்டனை இருக்கு. அந்த தண்டனை தான் தாமிஸ்ர நரகம். இந்த தண்டனையில சாப்பாடு தண்ணிலாம் எதுவுமே கொடுக்காம பெரிய பெரிய முள்ளாலான கட்டைகள், பெரிய கதைகள்னு அதை வச்சு எல்லாரையும் அடிக்கிறது தான் இந்த நரகத்துல இருக்கக்கூடிய யம தூதர்களுடைய வேலை. ரௌரவ நரகம். பிறருடைய குடும்பத்தை கெடுக்கிறது, பிரிக்கிறது, அழிக்கிறது, அவங்களுடைய பொருளை பறிக்கிறது, இது எல்லாமே குற்றம்தான். இதுக்கு தண்டனையா சூளத்துல குத்தி துன்புறுத்தப்படுவாங்க. மகா ரௌரவ நரகம். இது பல குடும்பத்தை வதச்சவங்க, பொருளுக்காக குடும்பத்தை நாசம் செஞ்சவங்க, இவங்க எல்லாருக்கும் இங்க கோரமான மிருகத்தை பார்த்து அது எல்லாமே நம்மளை முட்டி மோதி பல வகையில உடம்ப ரணகலப்படுத்தி துன்புறுத்தும். நம்மளுடைய தண்டனை காலம் முடியிற வரையும் இதே தண்டனை தான் திரும்ப திரும்ப செய்வாங்க. கும்பி பாகம். சுவையான உணவுக்காக வாயிலா உயிர்களை வதச்சு கொல்ற பலவிதமா கொடுமைப்படுத்துற பாவிகள் அடையிற நரகம்தான் கும்பிபாகம். எரியிற அடுப்புல வைக்கப்பட்டிருக்க எண்ணெய் கொப்பரையில போட்டு யம தூதர்கள் பாவிகளை துன்புறுத்துவாங்க. கால குத்திரம். பெரியோர்களையும் பெற்றோர்களையும் அடிச்சு அவமதிச்சு துன்புறுத்தி பட்டினி போட்டு வதைத்த பாவிகள் எல்லாரும் செல்லக்கூடிய நரகம்னா அது காலக்குத்திரம்தான். இங்க அதே மாதிரியான அடி, உதை, பட்டினி எல்லாமே கண்டிப்பா கிடைக்கும். அசிபத்திரம். தெய்வ நிந்தனை செஞ்சவங்களுக்கும் தர்ம நெறி இல்லாம அதர்ம நெறிய பின்பற்றியவங்களுக்கும் அடையக்கூடிய நரகம்தான் இது. இங்க பூதங்களால துன்புறுத்தப்பட்டு அவதிப்படுவாங்க. இனம் புரியாத ஒரு பயம் அப்போ நம்ம எல்லாருக்குமே உண்டாகும். பன்றி முகம். குற்றமற்றவரை தண்டிக்கிறது இந்த கொடுமை. நீதிக்கு புறம்பா அநீதிக்கு துணை போறதும் அதர்மந்தான். இந்த நரகத்துல பன்றி முகத்தோட கூர்மையான பற்களோட ஒரு வகை மிருகம் இருக்கும். அதோட வாயில அகப்பட்டு கூர்மையான பற்களால கடிக்கப்பட்டு பாவிகள் எல்லாரும் அவதிப்படுவாங்க. அந்த கோபம் உயிர்களை சித்திரவதை செய்யறது, கொடுமையா கொலை செய்யறது, இது எல்லாமே குற்றங்கள் புரிந்த பாவிகள் அடையக்கூடிய நரகமா இந்த அந்த கோபம் இருக்கு. கொடிய மிருகங்கள் கடிச்சு குதறக்கூடிய நிலை ஏற்படும். விசித்திரமான மாடுகள் கீழே போட்டு மிதித்து துன்புறுத்தக்கூடும். அக்னி குண்டம். பிறருக்கு உரிமையான பொருளை தன்னுடைய பவர்ஃபுல்லால செல்வாக்குனால அபகரித்து வாழ்ந்த பாவிகள் எல்லாருக்கும் இந்த அக்னி குண்டம் தான். இங்க ஒரு நீண்ட தடியில மிருகத்தை மாதிரி கை கால் எல்லாம் கட்டப்பட்டு எரியிற அக்னி குண்டத்துல வாட்டி எடுக்கப்படுவாங்க. பிராணி ரோதம். பிராணிகளை கொடுமைப்படுத்தினால் அடையக்கூடிய நரகம் இதுதான். நமக்கு எந்த தொல்லையும் செய்யாத பிராணிகள், அதாவது கொசு, தட்டாம்பூச்சி, இத மாதிரி நமக்கு எதுவுமே செய்யாதப்போ அந்த பிராணிகளை துன்பப்படுத்தினா அது அதே மாதிரி ஒரு பெரிய உருவம் எடுத்து நம்மளை கொல்லுமா. அதுதான் பிராணி ரோதம். லாலா பஷம். மனைவியை கொடுமைப்படுத்தி முறையற்ற மோக இச்சைக்கு ஆளாக்கி இருக்கக்கூடிய கொடியவங்க எல்லாரும் இந்த நரகத்துக்கு தான் போவாங்க. இங்க அவங்களுடைய உடம்பும் அதே முறையில வதைப்பட்டு செத்த பிறகும் அவங்களுடைய ஆன்மாவுக்கு சந்தோஷம் கிடைக்காம அவங்களுடைய தண்டனை காலம் முடிகிற வரையும் இது தொடரும். இது தவிர இன்னும் நிறைய தண்டனைகள் இருக்கு. பிறருடைய உடல் ஊனத்தை கிண்டல் பண்றது, நம்மளுடைய பெற்றோரை உதாசீனப்படுத்துறது அப்படின்னு ஒவ்வொரு விஷயத்துக்கும் மேலோகத்துல நமக்கான கணக்குல என்ன தவறு, அதற்கான தண்டனைகள் என்ன அப்படிங்கிற எல்லா விஷயமும் எழுதப்பட்டிருக்கும். இறந்த பின்னாடியாவது சந்தோஷமா வாழலான்னு நினைக்கிற எல்லாருக்கும் இல்ல, உங்களுடைய தவறுகளுக்கு தண்டனைகள் இன்னும் இருக்குன்னு கொஞ்சம் பயமுறுத்த செய்யற மாதிரியான விஷயத்தை தான் கருட புராணம் எல்லாருக்கும் உரக்க சொல்லுது. கருட புராணத்துல இருக்கக்கூடிய தண்டனைகளை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க கண்ணம்மா டைரியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.